மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
தேசத்தந்தை உலக உத்தமர் காந்தியடிகள் சிலைக்கு நமது முதல்வர் மாலை அணிவிக்கின்றார். உயிரையும் துச்சமென எண்ணி இந்த ஒப்பற்ற தலைவனை தரிசிக்க ஓடுகின்றார் ஓடுகின்றார். வாழ்த்துப்பா பாடுகின்றார், விழியாரே வரவேற்பு கூறுகின்றார்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கையுடன் கழகம் கண்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் மக்களின் கண்களை திறந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூன் திங்கள் ஒன்பதாம் நாள் தமிழகத்தில் அண்ணாவின் அரசு மீண்டும் மலர்ந்த அருமை திருநாள். தருமத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தருமம் மறுபடி வெல்லும் அன்று புரட்சி புலவன் பாரதி எழுதி காட்டினான். இன்று புரட்சி தலைவர் அதை நடத்தி காட்டினார். இதோ நாலரை கோடி தமிழ் மக்களின் நாயகன், கரமும் மனமும் கரைபடியா தூயவன், தங்கம் நிகர் மேனியும் சிங்கம் நிகர் வீரமும் கொண்ட பொன்மனத்து செம்மல் புறப்பட்டு வருகின்றார். புதியதொரு புறப்பாட்டு தருகின்றார்.
என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள், அறிஞர் அண்ணா அவர்களின் பெயரால் அமைந்த தமிழக ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாங்கள் மக்கள் மன்றத்தின் முன்னால் நின்று கீழ்கண்ட உறுதிமொழிகளை அளிக்கின்றோம். பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆகியோரின் நலன்களை காப்பாற்றி அவர்களை மேம்படுத்த பாடுபடுவோம். சிறுபான்மை சமூகத்தினரின் உரிமைகளும் நலன்களும் எல்லா வகைகளிலும் காப்பாற்றப்படும். விவசாயிகள், கைத்தறி நெசவாளர்கள், மீனவர்கள், தொழிலாளிகள், பாட்டாளிகள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், காவலர்கள் மற்றும் உழைக்கும் வர்க்கம் அனைத்தினுடைய உரிமைகளும் நலன்களும் பேணி பாதுகாப்பதோடு ஆவ அனைத்தும் அவர்களுக்கு செய்து தரப்படும் என்பதையும் இங்கே உறுதிமொழியாக கூறிக்கொள்கின்றேன். தமிழர் உயர்வு, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வு, தமிழ்நாட்டின் மேம்பாடு, மாநில உரிமைகள், ஜாதி மத வேறுபாடற்ற முறையில் அனைவருக்கும் வாழ்வளிக்க நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என்று உறுதிமொழி அளிக்கின்றோம். எங்களை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய நீங்கள் எங்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுகின்றேன்.